Hi friends, welcome to kurinji dot com. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் ரெண்டு பொருள் இருந்தால் போதுங்க. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு சட்டுன்னு இப்படி செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கிறேன். எந்த கப்பால் வெல்லம் எடுக்கிறோமோ அதே அளவால் தான் நம்ம மாவும் தண்ணியும் அளந்தெடுக்க போகிறோம். இப்போ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை வெல்லத்தோடு சேர்த்து இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சா போதுங்க. நம்ம வடிகட்டி எடுக்கிறதுக்காக தான். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டுக்கு வரட்டும். ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றி கலக்க வேண்டாம், கொஞ்சம் வெது வெதுன்னு ஆகட்டும். இப்போ வேறு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் நம்ம எந்த கப்பால் வெல்லம் அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது முழுக்க முழுக்க கோதுமை மாவில் தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மைதாவிலையும் செய்யலாம், அல்லது கோதுமை மைதா ரெண்டும் கலந்தும் செய்யலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை உப்பு, கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள், அதே மாதிரி ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா. ஒரு கப்பு மாவுக்கு ஒரு சிட்டிகைன்னு கணக்கு எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு சிட்டிகை மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெல்லம் தண்ணியை விட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். ரெண்டு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இந்த தண்ணியே சரியாக இருக்கும். அப்படி பத்தலைன்னா நீங்கள் கடைசியாக கொஞ்சம் தண்ணி விட்டு கூட நீங்கள் கலந்துக்கலாம். இதுவே இந்த மாவுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த வெல்லம் தண்ணி விட்டு இதை நல்லா கலந்துட்டு நம்ம மைசூர் போண்டாவுக்கெலாம் மாவு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு இருக்கணும். நம்ம போண்டா எடுத்து போட்டால் எந்த விழும் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவு பாருங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். நம்ம எடுத்த மாவுக்கு நம்ம எடுத்த தண்ணி சரியான அளவில் இருக்குது. இப்போ இந்த மெயின் ரீசன் பார்த்திங்கன்னா இந்த மாவை நல்லா நம்ம புளிக்க வைக்கணும். இதுக்கு வந்து ஒரு மூணு மணி நேரம் அல்லது நாலு மணி நேரமாவது இந்த மாவு புளிக்க வைக்கணுங்க. எப்பயுமே நம்ம மைசூர் போண்டாவுக்கும் மாவை நல்லா புளிக்க வச்சு தான் செய்வோம். அதே மாதிரி இதுக்கு நல்லா இந்த மாவு புளிக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மணி நேரமாவது அப்படியே விட்டுடுங்க. நீங்கள் ஈவினிங் செய்ய போகிறீங்கன்னா மதியமே இதை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது சட்டுன்னு நீங்கள் செய்து கொடுக்கலாம். வெறும் ரெண்டே பொருள் தாங்க, கோதுமை மாவு, வெல்லம். இந்த பொருள் இருந்தாலே போதும், நம்ம சட்டுன்னு இந்த ரெசிபியை பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு மூணு மணி நேரம் கழித்து மாவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக எண்ணெயில் போடுறதுனால போடலாம். இல்லை நல்லா பெரிய சைஸில் போண்டா வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாவு எடுத்து எண்ணெயில் போடுங்க. இது எண்ணெயில் போட்ட உடனே தானாகவே நல்லா மேலே எழும்பி வரும் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒன்று போட்டு மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் அடுத்த மாவு போடுங்க. இது ரொம்ப சட்டு சட்டுன்னு வெந்துடும். அதே மாதிரி இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. ஏன்னா வந்து உள்ளே வந்து மா நம்ம எந்த ச பெருசாக போட போட உள்ளே நல்லா வேகணும். வெல்லம் போட்டதுனால சட்டுன்னு கலர் மாறிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும்போது உள்ளேயும் நல்லா வெந்துட்டு நல்லா பந்து பந்தாக வரும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் மெயின் விஷயம் அந்த மாவை நல்லா நம்ம புளிக்க வைக்கணும். அதுதாங்க நம்ம இந்த இந்த அளவுக்கு மாவு புளிக்க வச்சுட்டு செய்யும்போது தான் இந்த மாதிரி நல்லா பந்து பந்தாக கிடைக்கும். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாலு மணி நேரம் கிட்ட இந்த மாவை அப்படியே புளிக்க விட்டுட்டேன்.
எவ்வளோ புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது அதே அதிகமான அளவுக்கு எண்ணெயும் இழுக்கவும் இழுக்காது, நல்லா ட்ரையாகவே இருக்கும் நமக்கு. இப்போ நல்லா இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் வர வந்ததுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துகிட்டு மீதி இருக்க மாவையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஒன்று போட்டு மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் அடுத்து அந்த மாதிரி அடுத்தடுத்து போட்டுக்குங்க. நம்ம கடாயோட சைஸை பொறுத்து ஒரே டைமில் எத்தனை வேணால் போட்டுக்கலாங்க. சுட சுட நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.